இப்போ வாஸ்து செடின்னு ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? வாஸ்து செடி வந்து என்ன தாவரங்களை வந்து வாஸ்து செடின்னு நம்ம குறிப்பிடுறோம், அதனால கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன?
வாஸ்து செடின்றது நீங்கள் கிராமங்கள்லேயும் சரி நகர்ப்புறங்கள்லேயும் சரி ஒரு எல்லோ கலரில் இந்த பழைய ஹாரன் ஷேப்பில் இருக்கும். அந்த ஒரு நீளமாக ஒரு ஹாரன் ஷேப்பில் இருக்கும். அது வந்து வாஸ்து செடின்னே சொல்லி எல்லா இடங்கள்லையும் வளர்க்குறாங்க. அது ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி. அது அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடியது, கொஞ்சம் வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய செடி அப்படின்றதுனால எல்லா இடங்கள்லையும் வளர்க்குறாங்க. பட் அதுக்கும் நேரடியாக வாஸ்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பட் குறிப்பாக வாஸ்துப்படி இந்த செடி வளர்த்தா தான் பணம் வரும், இந்த செடி வளர்த்தா தான் வாஸ்து தோஷம் நீங்கும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் நடுவில் வந்த எப்படி சொல்கிறதுனா மித்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு தவறாக பரப்பப்பட்ட விஷயங்கள். அப்படி எந்த தாவரத்துக்கு அப்படி ஒரு தன்மை கிடையாது. பணம் கொடுக்கக்கூடிய செடியை இந்த மாதிரி செடிகளை வளர்த்தா பணம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் கூட நானும் நிறைய யூடியூப்பில் பார்க்குறேன். ஸோ அப்படி இருந்தால் எல்லாருமே வீடு ஃபுல்லாக செடியை நட்டு வச்சிடலாமே, வேலைக்கு எதுக்கு போகிறோம்? இப்போ நான் கூட அங்கேருந்து வந்து எதுக்கு சேனலில் வந்து பேச வரேன் நான். ஸோ அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க, அதெல்லாம் லாஜிக்கலாக கிடையாது.